அப்படி சேர்ந்து சொல்லி அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு உதவியை கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். அது உண்மையிலே அது எங்களோட சம்பந்தப்படாத இன்னொருத்தர் சம்பந்தப்பட்ட உதவி. ஆனால் எங்களை செய்ய சொல்லி சொன்னதை அந்த உதவியை நாங்கள் இன்றைக்கு கொடுத்துட்டு வரோம். சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அதை நாங்கள் சொல்கிறோம். அந்த என்ன ஓட் பண்ணினவே உங்களுக்கு தெரியும் இந்த ஆஸ்பத்திரி என்று சொல்லி நீங்கள் விட்டுட்டு இருக்கிறீர்கள், பனடால் கூட தெரியல இந்த மாதிரி என்று சொல்ல.
காலம் குழவி கூடண்டா பாக்கல பெரிய ஒரு மலை வந்து ஒரு சொட்டு தட்டுப்பட்டபடியாக தான் அது ரெண்டு மூன்று குழவி கலை கலைஞ்சு வந்து.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் இன்றைக்கு நாங்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வாக உண்மையில் ஒரு விழிப்புணர்வு காணொலி மாதிரி தான் அந்த காணொலியை விட போகிறோம். சில விடயங்கள் எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்தால் தான் மற்றவர்களும் அதை சரியாக செயற்படுவார்கள். அந்த அடிப்படையில் இது ஒரு சிறந்த ஒரு காணொலியாக வரும். மற்றது ஒரு சுகாதாரத்தோட சம்பந்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும். மற்றது எங்களுக்கு ஏற்படுற ஆபத்துகளிலிருந்தும் தப்பிக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலியை உங்களுக்கு முன்வைக்கிறோம். இது உலகெங்கும் ஓங்கி ஒழித்து கொண்டு ஓங்கி ஒழித்து கொண்டிருக்கிற கணேசன் குரலுக்காக நான் உங்கள் கணேஷ் கேட்கிறேன்.
நான் உங்கள்ட்ட தீபா.
இப்போ இந்த காணொலி நீங்கள் முதல் தடவையாக பார்க்குறதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப்ஸ் அனைத்தும் எதிர்காலத்தில் ஏழைகளுக்கு நாங்கள் வழங்குகிற ஒரு முதலீடாகத்தான் அமையும். நாங்கள் இன்றைக்கு கூட ஒரு ஒரு உதவியை கொடுத்துட்டு தான் வந்திருக்கிறோம். அது உண்மையிலே அது எங்களோட சம்மந்தப்படாத இன்னொருத்தர் சம்மந்தப்பட்ட உதவி. ஆனால் எங்களை செய்ய சொல்லி சொன்னதை அந்த உதவியை நாங்கள் இன்றைக்கு கொடுத்துட்டு வரோம். உண்மையில நாங்கள் அந்த உதவி என்ற அடிப்படையில் செய்யக்க அது எங்களுக்கு லாபம் வந்தாலும் சரி நட்டம் லாபம் வரணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. உதவி என்றால் எதையும் செய்வோம். அந்த உதவி இந்த நாங்கள் செய்கிற ஒரு உதவியால் சேரணும் ஓ அந்த உதவி என்னொன்று சொன்னால் இன்னொரு ஆளுன்ற காணொலிக்கு இன்னொரு ஆள் உதவி செய்தது.
அது மக்களுக்கு போய் சேரணும். அதால் நாங்கள் எங்கட இதை நாங்கள் பார்க்க மாட்டோம்.
அப்போ நாங்கள் அதை கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்போ உண்மையில் இதை வேறு ஒருத்தரும் செய்ய மாட்டோம், நாங்கள் தான் செய்வோம். அப்போ நாங்கள் எங்களை நம்பித்தான் சில விஷயங்களை ஒப்படைத்திருக்கிறார்கள். அது நாங்கள் சந்தர்ப்பங்கள் வருகின்ற போது அதை நாங்கள் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொண்ட விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு மிகப்பெரிய ஆபத்தில் இருந்து நான் தப்பி இருக்கிறேன். அந்த ஆபத்து என்ன எப்படியானதுன்னு சொல்லி நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாலும் இறுதி வரை பாருங்கோ. அந்த அடிப்படையில் நாங்கள் இந்த காணொலிக்குள்ளே நுழைவோம் என்று சொல்லிக்கிறேன். என்னோட சொல்லுங்கள் எனக்கு
அது என்னென்றால் இவருக்கு வந்து
உங்களோட சத்தம் காணாது, சத்தமாக கதைங்க.
கருங்குழாவி குத்தினது தலையில், ரெண்டு இடத்துல குத்தினது கருங்குழாவி. அம்மா நான் எத்தனையோ இதுக்கா தப்பி தப்பி வந்து வந்து இருக்கிறார்.
ம்.
நிறைய இதுக்கு ரெண்டு ஆபத்தானதுகளுக்கு நிறைய இதில் தப்பி தப்பி வந்து ஒரு கா மண்டையில் தேங்காய் விழுந்தது. தேங்காய் விழுந்து அதுக்கும் ஆஸ்பத்திரியெல்லாம் போயிருந்து அது ஆஸ்பத்திரிக்கு போனால் அங்கே பனடோலோட விட்டுடுவினோம்.
ஓ அந்த பனடால் கூட தரையில எனக்கு.
வேறு ஒன்றும் அப்போ மறைச்சு நில்லுங்கோன்னு சொல்லி மறைச்சு தண்ணி போட்டு பார்த்தால் எக்ஸ்ரே எடுக்கணும்னு அப்படி ஒன்றும் செய்யலை.
நான்
பேருந்து பார்த்தா பனடோலை கொடுத்துட்டு இருங்கோ இருபத்தி நாலு மணி நேரம் உங்களை பார்க்கணும்னு விட்டுட்டினோம். அதுக்கு பிறகு
இப்போ நான் என்னென்னு சொன்னால் என்ன ஓட் பண்ணினவ உங்களுக்கு தெரியும் இந்த ஆஸ்பத்திரி என்று சொல்லி அந்த ஆஸ்பத்திரியில் ஓட் பண்ணினவ. ஓட் பண்ணோடனே அப்போ இது கிட்டத்தட்ட ஒரு எத்தனை வருஷம் பெறும், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்குள்ளே நடந்த சம்பவம்.
பிரச்சனை எங்களுக்கே நடந்தது. அஞ்சு வருஷத்துக்கிட்ட வேறு
அப்போ நான் உள்ளுக்கு போயிருக்கிறேன். அங்கே அவன் டாக்டர் மாரும் பொம்பளை டாக்டர் மாரும் ஆம்பளை டாக்டர் மாரும் பொம்பளை நர்ஸ் மாரும் ஆம்பளை நர்ஸ் மாரும் தாங்கடா கூத்துகள் ஆடிச்சு நிற்கினான். அப்போ நான் ஒரு ஒரு மணத்தியாலும் பார்த்தேன். என்ன வந்து கூப்பிட்டு கூட கேட்கல, எங்கே உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு கூட கேட்கல. முன்னுக்கு ஓட் பண்ணதோட நான் ஆஸ்பத்திரிக்கு போய் நிற்கிறேன். அப்போ கூப்பிட்டு இந்த தலையை கூட பார்க்கல. சரி எக்ஸ்ரே எடுக்கவும் இல்லை, சரி அதான் எடுக்கலன்னு சொன்னால் எனக்கு ஒரு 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 என்னென்னு சொல்கிற ஒரு நோயாளிக்கு அந்த நோயாளியின் மனம் தளராமல் ஏதாவது ஒரு அட்வைஸ் கூட பண்ணல, ஒரு ஒரு கதை கூட கேட்கல தங்கட போது. அப்போ நான் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பார்த்து பொறுமை அளந்து போய் கேட்டேன், என்னய்யா நீங்கள் கொண்டு வந்து இங்கே விட்டுட்டு இருக்கிறீங்க, பனடால் கூட தெரியல இந்த மாதிரின்னு சொல்ல, இது அப்சர்வேஷன், உங்களை இருபத்தி நாலு மணி நேரம் ஒப்சர்வேஷன். என்னடா அப்சர்வேஷன் செய்கிறீர்கள்? அப்போ நாங்கள் செத்தாலும் அது உங்களோட அப்சர்வேஷனா? அப்போ செத்தோடனே சொல்லுவாங்களா அப்சர்வேஷனில் இருந்து திருடன் செத்துட்டாங்க. அப்போ அதுக்கு முன்னமில்லை பா தலையில் தேங்காய் விழுந்தேன்னு சொன்னால் அது எந்த பக்கத்தில் விழுந்த, எப்படி விழுந்தது, நீங்கள் அதுக்கு அப்புறம் என்ன சத்தி எடுத்தனீங்களோ அல்லது உங்களுக்கு தலை சுத்துதோன்னு சொல்லி அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டுகளை அவங்க செய்யலை. அப்போ இந்த அட்டூழியம் அந்த ஆஸ்பத்திரியில் நடந்து கொண்டிருக்குது.
செய்யணும்.
நாங்கள் அதை ஒரு பக்கம் வைப்போம். இப்போ அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், அப்போ உங்களுடைய அப்சர்வேஷனில் நான் செத்தாலும் நீங்கள் அப்சர்வேஷன் தான் சொல்லுவீங்க. அப்போ நீங்கள் அப்சர்வேஷன் பண்ணக்கூடாது.
அதை விட்டுட்டு வந்துட்டார்.
இப்படியெல்லாம் நடக்குது பாருங்க அட்டூழியங்கள்.
அதே மாதிரி இப்போ குழாவி குத்தி ரெண்டு இடத்துல குழாவி குத்தினாதான் அம்மா நாங்களுக்கு அங்கே போகல.
சரி.
உண்மையாக அது குழாவி குத்தி நல்ல காலம் குழாவி கூடண்டா பார்க்கல, பெரிய ஒரு மலை கூடு.
ஓ அது இப்போ ஒரு இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு முதல் விழுந்த க அடித்த காற்று, ஒரு மாதத்துக்கு முதல் நினைக்கிறேன் நான் கடும் காற்று அடித்தேன்.
அப்போ இப்போதானே அடித்தது அந்த ஒரு மாதம்.
ஓ அப்போ இந்த மாதம் ஓ காற்றுக்கு நிறைய பனையோட இருந்து ஓரியல் கீழே விழுந்து கிடந்தது.
அது ஒரு இடையில மழையும் பெஞ்சதில்லை.
அப்போ நாங்கள் ஒரு காணி சுத்தப்படுத்த போனோம். எங்கட காணி தான் இப்போ சுத்தப்படுத்தி கொண்டிருக்க ஒரு காவோல கீழே கிடந்தது. അതിൻ്റെ உட்பக்கத்தில் அந்த பெரிய கூடு, ஒரு பானையை விட பெரிய கூடு, அதில் ஆயிரக்கணக்கான குளவிகள் அது அந்த அதுக்கு செயற்பட்டு கொண்டிருந்தவை. எங்களுக்கு தெரியலை. அப்போ அந்த காவோலை மற்ற பக்கமாக கிடந்தால் அந்த பக்கம் மறைக்கப்பட்டிருந்தது கூடு. அதுக்கு பக்கத்தில் இருந்த காவோலையை விட்டேக்க அந்த காவோலை அந்த அந்த காவோலையில் தட்டேக்க அது ஒழும்பி வந்து பின்பக்கம் தான் அடிக்கிறது. நான் அந்த தொப்பி போடையில் பின்பக்கம் வந்து கடிச்சது. உடனே நான் கத்தி கொண்டு ஓடி வந்தான். அப்போ ஓடி வரைக்க உடனடியாக இந்த மனைவி ட்ரீட்மெண்ட் செய்தவ. என்ன மாதிரின்னு சொன்னால், உடனடியாக நாங்கள் பழப்புளி போட்டிருக்கணும்.
ஏன்னா உடனடியாக பழப்புளி போடணும்.
ஆனால் இவ அந்த குழப்பத்துக்கு பல என்னோட சொன்னால் தலையில் குழவி கடிக்கால் ஆள் தப்ப மாட்டுது.
ஏண்டா எனக்கு கருங்குழவி தலையில குத்தினால் ஆள் தப்புறதே இல்லை. ஆனால் உண்மையாக அந்த ஏதோ எங்களுக்கு அந்த கடவுள் என்ற இது கூட்டில் வந்து இவர் நல்ல காலம் அந்த ஓலை வந்து ஒரு சொட்டு தட்டுப்பட்டபடியாக தான் அது ரெண்டு மூணு குழவி கலை கலைஞ்சு வந்து இவருக்கு குத்தினது.
நாங்கள் செய்த புண்ணியம்
ஆனால் அது முழுதும் கலையிறதா இருந்தால் அண்டைக்கு எங்களோட வீடு ஒரு இதான ஒரு உண்மையாக நாங்கள் அதான் எங்களுக்கு ஒரு சுத்தியான ஒரு அது ஒரு இது எங்களுக்கு என்னடா என்னண்டா அதுக்கால ஓடி வந்தாருண்டே இல்லை, அப்படி கத்தி கொண்டு தான் ஓடி வந்தா, ஒரு தரம் இல்லை, நான் மட்டும்தான் வீட்டை என்னண்டாப்போ நான் கத்துறாருண்டு போட்டு ஓடி ஓடி போனால் என்ன என்னன்னு கேட்டால் நான் பாம்பு கலைக்கு தான் தான் நான் செய்வேன்.
ஓ இன்றைக்கு எங்களை காண மாட்டிகள்.
எங்கேயோ பாம்பு இங்கே இருந்துட்டு கலைக்கு தாக்கப்பட கூட நான் என்ன என்னண்டா ஓடி வந்து தலையை தலையாக போட்டு போட்டு தன்றாரு எல்லாம் சொல்கிறாரு இல்லை. பேந்தாங்க என்னண்டா குழாவி குத்தி குழாவி என்ன குழாவி என்றா கருங்குழாவி. ஐயோ அப்போ அது கலைஞ்சு முழுதும் சுற்றி சுற்றி கலையுது. என்னடா அதுகளுக்கு இந்த கூடு வந்து கலைவு பட்டால் அது பேர்ந்து நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அது என்ன நடக்குமெண்டு. அது அப்படித்தான் அது அந்த குணமே. அப்போ நான் ஓடி வந்ததுல இதை நான் ஓடிக்கலன்னு எடுத்து தான் நான் தலைக்கு போட்டு மசாஜ் பண்ணது. அப்போ அந்த நேரம் பல புளியன்றது கையில் எனக்கு அது மனசுக்கு வெறையில.
ஆனால் உண்மை
என்னடா வந்திருந்தா உடனே அது போட்டிருந்தா அந்த விறுவிறுப்பு தன்மையோ அது அந்த ஒரு விசா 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 தன்மை எல்லாம் குறையும்.
பெயின் பெயின் துன்பம் வேதனை வலி.
அப்போ நான் ஓடிக்கல நான் இதாட்டி ஊசி போட்டு சொன்னால் நீங்கள் டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு போட்டு வாங்க நேறது ஏன்னா இப்போ எந்த போ எங்கே நாங்கள் போகிறது பரணியா ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனோம். அங்கே போனால்
ஓ இந்த இடத்துல இந்த இடத்துல என்னென்னு சொன்னால் அந்த இப்போ நாங்கள் சொல்கிற ஒரு விழிப்புணர்வு என்னென்னு சொன்னால் அந்த கருங்குழையில் உள்ள ஒரு தன்மை என்னென்னு சொன்னால் அது திரும்ப திரும்ப குத்துமாம். அது இந்த நம்ம துப்பாக்கிக்கு டவையல் இருந்த மாதிரி இந்த கருங்குழையின் வாயில் தொடர்ச்சியாக அந்த முள் தொடர்ச்சியாக உற்பத்தி உற்பத்தி செய்து கொண்டே இருக்குமாம்.
இருக்குமே நான்
ஏனைய குழவிகள் ஒருக்கா குத்திச்சோன்னா அந்த முள்ளு மனிதனை தா அந்த முள்ளு எங்களோட தோல்ற உடல்ற குத்தி கொண்டு இருக்குமாம். அது இறந்துடுமாம். ஒருக்கா குத்தினா இறந்துடும் என்ற மாதிரி தான் நான் அந்த நெற்றிகளோட பார்த்தேன்.
தேன் குழாயும் அப்படியே
இந்த கருங்குழவி அந்த தன்மையில் அது குத்தி குத்தி கொண்டே திரும்ப திரும்ப குத்துமாம். அதை விட அந்த குத்தின அந்த இது இருக்குல்ல அந்த முள், அந்த முள் அந்த முள் வாசனையிலே அந்த இவருக்கு தான் இவர் என்ன நோக்கி மீதி குழவியும் வருமா.
ஓ ஆணிக்கூடு ஆ பார்த்தீங்களே
அந்த என்னென்னு சொல்கிறேன் அந்த சுவடு சுவடு என்று சொல்கிறத விட அந்த என்னென்னு சொல்கிறேன் அந்த
அது அந்த ஒவ்வொரு அந்த இது ம் ம்
அந்த உஷ்ணம் அந்த அந்த குத்தின அந்த அந்த முள்ளு அந்த ஏனைய கருங்குளவிகளுக்கு இழுக்குமா, ஈர்ப்புத்தன்மை இருக்கா. அப்போ அந்த இடத்த நோக்கி ஏனைய கருங்குளவியங்கள் அதான் உடனடியாக தான் பிடுங்க சொன்னாங்க.
அதான் மற்றது உங்களுக்கு வந்து நின்று குத்துது, ரெண்டு வந்து குத்துது.
அதான் அதான் அப்போ அவர் அவர் எங்கே போனாலும் அந்த அவைய ஒரு ரேஞ்ச் அந்த கருங்குழாவின் கூட்டுக்கும் அந்த குழாயை குழாயை தாக்கக்கூடிய எல்லைக்கும் இடையில கிட்டத்தட்ட ஒரு நான் காணையில் நான் காண கண்டிருந்தால் நான் அது முன்னேற்பாடாக செய்திருப்பேன்.
ம் நீங்க காணலையோ குழாவி உங்கோட்ட
அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அடி நூறு அடி எல்லைக்குள்ளே திரும்ப திரும்ப வந்து குத்துமா.
இல்லைங்க பறந்து வரைக்கையும் நீங்கள் உங்கள்கிட்ட நோக்கி வருதுன்ட்டு கவனிக்கலையே.
நான் குனிஞ்சோட நான் நின்று நான் அந்த கா கா அந்த கூட்டுக்கும் எனக்கும் எதிர்பக்கமாக இருந்தது. அப்போ பின்பக்கமாக அந்த சிறு என்ற ஒரு சத்தம் கேட்டோன்னு தான் குத்தினோட தான் நச்சன் உடனே கருங்குழாவி. எனக்கு தெரியும் இந்த காவலுக்கு தச்சையெல்லாம் கருங்குழாவி இருக்க மாட்டேன், ஆனால் வளமையாக உலகாலாம் இருக்கிறது இல்லை. அப்போ கருங்குழாவி இப்போ நாங்கள் என்ன சொல்ல வாரமாட்டாயில, நீங்கள் குத்தின உடனே அந்த இடத்துல உள்ள முள்ளை இயலுமான அளவுக்கு அந்த என்னோட சொல்கிறேன் அந்த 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 முள் அந்த கு கு குழவின்ற அந்த மாயால் குத்துற அந்த ஊசி அந்த அதை கலட்டணும், அந்த பின்னை கலட்டணும். அது கலட்டையிலாட்டில் ஒன்று செய்யலாம். மற்ற இயன்ற அளவுக்கு அதை கசக்கி விட்றாங்க. கசக்கினால் விஷம் எல்லாம் போகுமா?
கசக்க கூடாது. நாங்கள் கசக்கி போட்டோம் என்றால் இவர் வந்து ஓ இவர் வந்து ஓடி வந்து இதாண்ட தாண்டா இதாண்டியாடா கசக்க கூடாது.
ஓ நாங்கள் கசக்கி போட நான்
கசக்க அந்த விஷத்தன்மை கூடிக்கொண்டு போகுமாம், அந்த நரம்பு நரம்பா போகுமா.
கூடும். இயலுமான அளவுக்கு நீங்கள் பழப்புளி பூசுங்க. பழப்புளி எடுத்து அந்த இடத்துல நல்ல வடிவாக அப்ளை பண்ணி கசக்குங்க. உடனடியாக அந்த வேதனை வீக்கங்கள் வலிகள் எல்லாம் குறைஞ்சிடும், தலைச்சுத்தும் குறைஞ்சிடும். அப்போ இதை நாங்கள் விட்டுட்டு விட்டுட்டு நாங்கள் இருந்தோம்னு சொன்னால் மரணம் நிச்சயம். நான் அந்த உடனே நடந்த உடனே உடனே நெட்டெல்லாம் பார்க்க அதில் நெட்டில் வந்த சம்பவங்கள் எல்லாம் கருங்குழாய் குத்தினால் அசண்டை இனமாக ஆள் ஒரு கிழமையால் ஒரு கிழமையால் திரும்ப ஒரு வலிப்பு ஏற்பட்டு ஆள் வந்து விட்டுன்னு சொல்லி சொன்னாங்க.
ஒரு கிழமையாலே ஆள் போடுமா. மற்றது அதிகம் புரசர் கூடினாக்களுக்கு குத்தவே கூட.
ப்ரெஷர் கூடுனாக்கள் எனக்கு ஏற்கனவே ப்ரெஷர் கூட.
இவருக்கு புரசரு நாங்கள் உடனே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் புரசர் எல்லாம் பார்த்தா அங்கே மறைச்சி வச்சுட்டு என்னடா கூட நிற்கிது, நூற்றி அறுபதுல நிற்கிது, என்ன ஐயா கூடி கிடக்குன்னு சொல்லி அங்கே மறைச்சி வச்சிருந்து பேருந்து திருப்பி ப்ரெஷரெல்லாம் பார்த்து குறைய நூற்றி நாற்பதுக்கு வேறு தான் வீட்டை விட்டவே.
நாங்கள் உடனடியாக வரணி ஆஸ்பத்திரிக்கு போனாங்க. உண்மையாக ஒரு தரமான மருத்துவர்.
அங்கே நல்லது ஒரு உண்மையா அங்கே நல்ல சூப்பர்.
அவர் அந்த கடமையில் இல்லைன்றோடனே அங்கே உள்ள அந்த நர்ஸ் தாதிமார் உடனடியாக கோல் பண்ணி அவர் உடனே வந்தவர். வந்து உடனடியாக எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்தவர். உண்மையில் நான் அந்த இடத்துல அவருக்கு நான் தலை வணங்குறேன். நிறைய நல்ல டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிறோம், நிறைய தீய டாக்டர்ஸ் மாதிரி இருக்கிறோம். அந்த அடிப்படையில் வரணியில் இருக்கிற டாக்டருக்கு நாங்கள் உண்மையிலே நான் ஒரு சல்யூட் போடுறேன். அங்கே இருக்கிற நர்ஸ் மாதிரி நல்லவர்கள். அப்போ அந்த அடிப்படையில் உடனடியாக என்ன உடனடியாக அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்கு எடுத்து அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட் செய்து எனக்குரிய மருந்துகளை உடனடியாக அந்த டாக்டர் தானே நேர நின்று ப்ரெஷர் கூட்டினதை எனக்கு அட்வைஸ் பண்ணி, நான் அதே நேரத்தில் இந்த பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு ஏற்றுற நேரம் நெருங்கி வந்திருக்குது.
புரசர் கூடியிருந்தான்னு கடைசி வந்தாலும் விட மாட்டேன்னு சொல்லி போட்டான்.
அப்போ நான் இல்லைன்னு சொன்னால் ஏற்றுறதுக்கு ஆட்கள் இல்லை, சரியான ஒரு நெருக்கடி. அப்போ நிலப்பாட்டை சொன்னால் பையன் உங்களுக்கு ப்ரெஷர் குறையணும்னு சொல்லி ஏதோ ஆண்டவன் செயலால் நூற்றி எண்பத்தி ஒன்றுக்கு நின்றது திடீரென்று நூற்றி அறுபத்தாறு அப்படி குறைஞ்சு கொண்டு வந்தது. இப்போ மேனேஜர் நான் குழம்பிட்டேன் என்னென்னு சொன்னால், இப்போ எனக்கு ஏதாவதுன்னு சொன்னால் இவங்க கஷ்டப்படுவாங்க, உங்களுக்கு தெரியும் தானே. இப்போ அந்த அடிப்படையில் அந்த மருத்துவமனைக்கு நாங்கள் சரியாக நம்ம நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு சொன்னால், அப்புறம் ஒரு
மற்றது நன்றி மட்டுமில்லை, அவர் உண்மை அந்த டாக்டர் திறமான டாக்டர்.
ஒன்றும் அந்த வடிவா அந்த ம வருத்தம் குறையாமல் விடவே மாட்டார். இவருக்கு புரசரண்டா மோட்டர் சைக்கிள் ஓடக்கூடாது ஐயா இருங்கோன்னு சொல்லி மறிச்சு அந்த இது அவருக்கு ஏழுமோ எல்லாமே தாண்டி கேட்டு டீ எல்லாம் கொடுத்து எல்லாமே தாண்டி முடியாம விடிவினோம்.
விடவே மாட்டார்.
அப்படி எல்லாம் செய்த நல்ல டாக்டர் உண்மையால நர்ஸ் மாதிரி என்ன என்ன நாங்கள் அங்கே தான் மருந்து எடுக்க போகிறோம்.
நல்லவர்கள். இப்போ நாங்கள் இங்கே ஓ நாங்கள் அங்கான் போகிறோம் நாங்கள்.
நாங்கள்
அப்போ அடுத்த ஆட்டம் என்னென்னு சொன்னால் இந்த சில கருத்துக்கள் நாங்கள் சொல்ல போகிறோம். இந்த காவோலை நீங்கள் எடுக்கிறதுக்கு முன்னம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இருந்து என்னவாவது ஒரு பொருளால் எறியுங்கோ, எறிஞ்சால் குழாவி ஒழும்பி பறக்கும். அந்த காவோலை உங்களுக்கு சந்தேகம், ஒரு பொருளுக்குள்ள மர உயரமான மரங்களிலிருந்து கீழே விழுகின்ற காவோலைகள் ஓலைகளில் கு குளவி கூடி இருக்கலாம் என்று சொல்லி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி தூரத்தில் நின்று கொண்டு, ஐம்பது அடி என்று சொல்கிறத விட எழுபத்தஞ்சு அடி எழுபத்தஞ்சு அடி தூரம் எழுபத்தஞ்சு அடி தூரத்தில் நின்று கொண்டு அந்த காவலைக்கு ஸ்பொட்டாகி அதுக்கு பக்கத்தில் எறிஞ்சிங்கன்னு சொன்னால் அந்த கூ காவோலையில் கருங்குளவி இருந்தால் ஒழும்பி பறக்கும்.
இது வந்து கூட்டமாக காவல
அப்போ அந்த கா அதுக்கு காவோலையில் கருங்குளவி இருக்குன்றதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். அடுத்தது தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நிமிடம் ஒரு காவோலையை நீங்கள் விழுந்த ஒரு பொருளை பார்த்து கொண்டு
இல்லடா எல் எல்லா காவலுக்கும் இருக்காதுங்க.
ஓ
ஏனெண்டா உயரமான மரம் தனியாக விழுகிற இடத்துல இருக்கா, அங்கேருந்து வந்து விழ அந்த கூட இருக்கிற இருக்காது.
அது உடைஞ்சாலும் அதுக்கு இருக்குங்க.
ஆ ஆனா கோர்வையா வந்து காவல விழுகுதே அதுக்குள்ளதான் இருக்கு.
ம் இல்லை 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 தனி ஓலைக்கும் இருக்கும்.
ஓ அது என்ன கீழே அப்ப நிலத்துல அடிபடைக்க கலைவுப்படாதோ?
கிளைப்பட்டாலும் அதுக்குள்ள ஒரு அது அவை பிற அதுக்கு கட்டி கொண்டு இருக்கும். அது அது புத்தி புத்தி குறைஞ்ச அந்த பிராணியை கூட்ட திருப்பி சீர் செய்யுங்கள்.
கூடு உடைக்கும் தானேங்கோ.
அப்படி ஒரு காவலை விழுந்த ரோட்டு வழி கிடக்கிற காவலையை தூக்கியும் சிலருக்கு ஆபத்துகள் வந்தது. ஓ அப்போ அதை நாங்கள் சொன்னால் தொடர்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பொருளை பார்த்து கொண்டிருக்கணும். அந்த காவோலையில் அதுக்கு கூ கூட்டுக்க குழவி இருந்தால் எப்படியும் அவை தங்களுடைய சாப்பாட்டுக்கோ உணவுக்கோ அவை இந்த டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்துகளுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு குழம்பு எழும்பி பறக்க அதுக்கு இருக்கலாம்னு முடிவு செய்யலாம். அடுத்தது உங்களோட வீடுகளில் கூடாரமாக இருக்கிற பனிகள் மரங்கள் பதிவாக இருக்கிற மரங்களை நீங்கள் ஒரு தொடர்ச்சியாக ஒரு அஞ்சு நிமிஷம் அவதானிங்கோ. அதுக்கு அதே மாதிரி அதுக்கே இருந்தால் கருங்குழவி கூடு கட்டி இருந்தால் அது போக்குவரத்து செய்ய அதுக்கு இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் அவதானிச்சு நாங்கள் இன்னொரு காணிக்கை இன்னொரு காணிக்கை இருந்து அதுக்கே ஒரு பெரிய கூடு இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணினாங்க. அந்த அதை தொடர்ச்சி அஞ்சு நிமிஷம் பார்க்க கருங்குழவிகள் வந்து போகுதுகள். அப்போ நாங்கள் அந்த காவோலையை அந்த அந்த மரத்தை எரிச்சிட்டோம். ஒரு மழை பெய்த நேரம் உயரமான இடத்துல நெருப்பெரியக்க அந்த பிராந்தியத்தை அழிச்சு விட்டுரும். அப்போ நெருப்புகள் தணல்கள் போய் வீடுகளை விட்டு அந்த பிரதேசத்தை அழிச்சு விட்டுரும். அப்போ நாங்கள் அதுக்கான ஒரு நாளை தெரிவு செய்தோம். நாங்கள் எப்படியா நாள்னு சொன்னால் மழை பெய்து காற்று அடங்கி இருக்கணும், காற்று காத்தோட்டம் இல்லாமல் மழை பெய்து ஈரலிப்பாக இருக்கணும் எல்லா பகுதியும்.
மழை பெஞ்சா
அப்படியான ஒரு நாளை தெரிவு செய்து நாங்கள் அந்த மரத்தை கொளுத்துனாங்க. அந்த மரம் கொளுத்தேக்க நாங்கள் வீடியோ எடுக்கையில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு பனை அடி உயரத்திற்கு நெருப்பு ஒழும்பி பறந்தது. அந்த பிரதேசத்தையே நெருப்பு தணலால் மூடினது. ஆனால் எந்த வித பாதிப்பும் ஏற்படுறது காரணம் என்னென்னு சொன்னால் மழை பெய்து ஈரலிப்பாக அந்த பிரதேசம் இருந்ததால். அப்போ அப்படி இல்லைன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருந்திருக்கும். அப்போ நாங்கள் அதை கொளுத்தி அதை கிளியர் பண்ணோம். அந்த கூட்டையும் கிளியர் பண்ணோம். இப்போ இப்படியான உங்களோட வீடுகள்ற காவோலிகள் விழுந்தால் ஒரு கொஞ்ச நேரம் தூரம் நின்று அவதானிங்கோ.
உங்களை அந்த கல் தூர ஒரு எழுபத்தஞ்சு அடி தூரத்தில் நின்று கல்லால் எறிஞ்சு பாருங்க, அது அதுக்குள்ளே இருந்தால் ஒழும்பி ஓடும். அந்த எழும்பி அவ்வளோ தூரத்துக்கு உங்களை வந்து கிடைக்கிறதுக்குன்னா நீங்கள் ஓடி கொடுக்கலாம். அடுத்ததாக பனியால் உயரமான மரங்களை நீங்கள் இருந்தால் அதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்சர்வேஷன் நீங்கள் அவதானிங்கோ, அதுக்கு அவர் கூடு காட்டி இருந்தால் அதை கண்டு. அப்போ அப்படி இருந்தால் நீங்கள் உடனடியாக தீயணைப்பு படைப்புக்கு படைப்பிரிவு தீயணைப்பு பிரிவு தீயணைப்பு பிரிவுக்கு அறிவிக்கலாம், அல்லது அவசர இலக்கங்களுக்கு அறிவிக்கலாம், அல்லது பிரதேச செயலகம் பிரதேச சபை பிரதேச செயலகங்களுக்கு அறிவிச்சு அதை அல்லது கிராம சேவர்களுக்கு அறிவிச்சு அவற்றுக்கான மாற்று நடவடிக்கைகளை ஏற்படுத்திக் கொள்ளலாம். தெருவோரங்கள்ற வேறையாற்ற மரங்கள் இருக்கிறத நீங்கள் பாருங்கள். ஏன்னு சொன்னால் ரோட்டால் போகிற ஆட்களுக்கு பெரிய ஆபத்து வரும். அண்மையில் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு கர்ப்பிணி தாய் ரோட்டால் போய்க்க மேல் மாடி வீட்டில் இருந்த கூடு உடைஞ்சு கீழே விழுந்து அந்த கர்ப்பிணி தாய்க்கு கடித்து கர்ப்பிணி தாய் உயிரோடு இருக்க உள்ளுக்கு இருந்த பிள்ளை செத்துருது. உள்ளுக்கு இருந்த பிள்ளை இறந்த உடனே கர்ப்பிணி தாயை ஆஸ்பத்திரி கொண்டு போய் அவன் இறந்துட்டா.
விஷம் என்ன
ஓ விஷயம் என்னென்னு சொன்னால் உடனடியாக பிள்ளைக்கு அந்த தாங்குற சக்தி இல்லை.
உள்ளாக்கி போடும் என்ன
அந்த அந்த விஷம் பிள்ளையை தாக்கி பிள்ளை உள்ளுக்கு இருந்து செத்தா பிள்ளை நான் பிள்ளை இறந்தோடனே அவருக்கு கூடாது.
அதான் அந்த நஞ்சு குடிக்கிறது.
ஆனால் அந்த பிள்ளையை எடுக்கிற கடையில் அவர் இறந்துட்டா. இது மட்டுவில் நடந்த ஒரு சம்பவம். அப்போ இது உண்மையில் இது ஒரு நல்ல ஒரு காணொலியாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இப்படியான பிரச்சனையை நாங்கள் முன்கூட்டியே தவிர்த்திருக்கலாம். இரவில் நீங்கள் அந்த கூடுகள் இருந்தால் இரவில் உரிய ஆக்களை வச்சு எரியுங்கோ அல்லது தீயணை பிரிவுக்கு அறியுங்கோ. உண்மையில் இது தென்மராட்சி பகுதியில் நிறைய பனை வளங்கள் கூட இப்போ யாழ் மாவட்டத்தில் நிறைய பனை மரங்கள் இருக்குது. இந்தியாவில் வேறு இப்போ மத்திய அயனமண்டல பிரதேச நாடுகளில் பனை மரங்கள் இருக்கிறது. அந்த மரங்கள கூடுகள் இப்படி குளவிகள் கட்டியிருக்கும்.
இப்படி இந்த இந்த எங்கடை அடுத்த பனை இதுல ஒரு பனை நிற்குதுல்ல, ஒரு இப்படியான பனையை தான் இருக்குது கூடும்.
இயலுமான அளவுக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஓ ஓ ஓ இப்படியான மரங்கள் தான் இருக்குது. நாங்கள் இத்தோட இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். உண்மையில் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்துலேருந்து தப்பிட்டேன்.
ஆபத்துல இருந்து தப்பித்தான் வந்திருக்கிறார்.
இதுக்கு பிறகு நடந்த என்னோட சொன்னால் ஒரு கிழமைக்கு பிறகு அந்த அண்டு பின்னேரம் எல்லாம் கடும் தலைச்சுத்தாக இருந்தது. அப்போ கடும் தலைச்சுத்தாக இருந்தது. அப்போ க தலைச்சுத்து வரக்கூடாதுன்னு சொன்னார்கள். அப்போ நான் கொஞ்சம் அன்றைக்கு இருந்தபோது நான் டியூஷனால் என்னுடைய வேலையை செய்த நான். பிறகு மற்ற நாள் பிரச்சனை இல்லை. பிறகு இந்த ஏழாம் நாள் ஒரு திரும்ப ஒரு சுற்று தலைச்சுத்து வந்தது. அப்போ நான் பயந்து போனேன். சில நேரம் அந்த அந்த கழிவு குளி அந்த குழவி கடிச்சு ஏழாம் நாள் ஒரு வலிப்பு வந்தால் ஆளுக்கு சரியான ஆபத்து வரும்னு சொல்லி இந்த நெட்டுகள்கிட்ட பார்த்தேன் நான். அப்போ அப்படி ஒன்றும் ஏழாம் நாள் எனக்கு ஒரு இதுதான் வந்தது. நான் அன்றைக்கும் கொஞ்சம் என்ன ரெஸ்ட் எடுத்துக்கொண்டு ஏழாம் வந்தது தலைகீழ செய்தெல்லாம் சொன்னேன்.
ஏழாமல் வந்த தலைக்கு ஏதோ செய்தன்னு நின்றவர்.
அப்போ இவங்களோட நம்பிக்கைகளால் நாங்கள் செய்த
எங்களுக்கு பயமா கிடந்தது. நான் என்ன அப்படி அந்த வேற பயப்படுத்துற இதன்றல இன்னும் ஊக்கம் கொடுத்து அது ஒன்றும் வேற அது அது மாறிட்டேன்னு சொல்லி அந்த எங்களுக்கு தெரியும் இவருக்கு புரசர் கூட நாங்களும் இதைன்னு சொன்னோம்னு சொன்னால் ஆக புரசர் கூடி இதனால் இவ்வளோ ஆபத்துகள் வருமாண்டு போட்டு நாங்கள் கொஞ்சம் ஆறுதல் கொடுக்குறது. அது ஒன்றும் இல்லையப்பா, பிரச்சனை இல்லை. அது உங்களுக்கு ரெண்டு குழவி தான் குத்தினது, சிலதுகளுக்கு அஞ்சு ஆறு குத்தியும் இருக்குதானே என்று சொல்லி அந்த கொடுக்குறது. ஆனால் அவற்றை புரசர் அவருக்கு கூட புரசர் கிளினிக்கே போட்டு கொடுத்தா போவா இருக்கிற
ஓ சரி. இப்போ நாங்கள் என்ன சொல்ல வாரோம்னு சொன்னால், நீங்கள் உங்களோட வீட்டில் குளவி கடிச்சா உடனடியாக பழப்புளி அந்த இடத்துக்கு பூசுங்க, உடனடியாக மருத்துவமனைக்கு செல்லுங்க. இந்த ரெண்டையும் தான் நீங்கள் செய்யணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு காணொலியில் இந்த விடைபெறுகின்றோம்.
உங்களுக்கு பல பல புளி அப்புறம் தான் குறைஞ்சது என்ன
குறைஞ்சதோ. அதுக்கு பிறகு அந்த அண்டு அவ அம்மா என்ன மிஸ்ஸஸ் மறந்துட்டா பின்னேரம் அளவெல்லாம் பழப்புளி பூசினவா. அதுக்கு பிறகு பெயின்கள் அந்த வலிகள் எல்லாம் நிறைய குறைஞ்சிருக்கு, விருப்பெல்லாம் குறைஞ்சிருது.
அந்த வேதனை விறுவிறுப்புகள் குறையும்.
சரி, நாங்கள் நீண்ட நேரம் கதைச்சிருக்கோம்னு சொல்கிறேன். இந்த காணொலியை நீங்கள் பார்த்ததுக்கு நன்றி. இதை நீங்கள் வேறு யார்களும் உங்கள் உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. ஏனெண்டா இதுகள் வந்து முக்கியமாக நீங்கள் அறிஞ்சிருக்கணும்.
ஆபத்திலிருந்து உங்களை காத்துக்கொள்ளுங்க. மிக முக்கியமாக அறிஞ்சிருக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு
ஏனென்றால் நாங்கள் வந்து உண்மையா நாங்களே இப்படி திடீரென்று தான் இப்படி எங்களுக்கே ஒரு இதான இது என்னடா இப்படி ஒரு பனை ஓலைக்கு இவ்வளோ ஒரு கருங்குழாவி கூடி இருந்ததோன்றது அது பார்த்திருந்தா உங்களுக்கே இவ்வளோ ஒரு ஆச்சரியம்.
நான் கொஞ்சம் அவதானிச்சிருக்கலாம், அவதானிக்கல. நீங்கள் அவதானிங்க. இந்த காணொலியை பார்த்த அப்புறம் நீங்கள் அவதானிங்க.
இந்த குழாவி வணக்கம்.
நன்றி. ஓகே, வணக்கம். பார்த்தா தெரியும், இந்த பெரிய மரத்தை பாருங்க. இந்த மரம் இந்த ப இதில் இப்படி தொடர்ச்சியாக இந்த மரத்தை அவதானித்து கொண்டிருக்கீங்க. இதில் நிற்கிற கூடாரமாக இருக்கிற பனை மரத்தை பாருங்க. தொடர்ச்சியாக ஒரு ஐந்து நிமிடம் ஐந்து நிமிடம் அவதானித்து கொண்டிருக்கிற போது அந்த இந்த இதுக்குள்ளே கருங்குழாய் இருந்தால் போக்குவரத்து செய்வார்கள். ஆகவே இதை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். உறுதிப்படுத்தின அடுத்த சில அடுத்த நீங்கள் செய்ய வேண்டிய என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு காற்றோட்டம் குறைந்த ஒரு மழை நாளை தெரிவு செய்து ஈரலிப்பான பிரதேசங்கள் ஈரலிப்பாக இருக்கணும். ஆனால் அந்த இந்த மரம் ஈரலிப்பாக இருக்காது. என்னென்னு சொன்னால் மேல் ஓலைகள் கீழே உள்ள காஞ்ச ஓலைகளுக்கு ஈரத்தை வழங்காது. அப்போ இந்த உடனே நாங்கள் இதை கொளுத்தி விட்ட மாட்டோம். இரவு இவையை அவற்றை அழிக்கலாம், குல கருங்குழவிகளை அழிக்கலாம். இப்போ இந்த இந்த மரங்கள் வந்து பச்சை மரங்கள்ற கூட கூடு காட்டும். உயரமான மரங்கள் இப்போ அடுத்த இங்கே பார் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இதில் ஒரு மரம் நிற்குது. இந்த மரத்தை பாருங்க. இந்த மரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மரம் இந்த மரத்தில் இப்போ இப்போ ஒரு உயரமான மரம் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மரத்தில் கூட சின்ன இங்கே பாருங்க, அதில் மிகப்பெரிய உயரமாக இருக்குது ஒரு பனை மரம். இந்த மரத்தில் கூட இந்த மரத்தின் உயரத்தை பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மரத்தில் கூட மேலே குளவியல் கூடு கட்டி இருக்கும். அது அந்த காவோலை காஞ்சி விழுகின்ற போது கீழே விழுந்து போகும். அது தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அந்த காவோலையை தூக்க அதுக்கே இருக்கிற கொலைகார அந்த குளவிகள் எங்களை கொலையே செய்து விட்டும். கவனம் கவனமாக இருங்கள். இந்த மரத்திலிருந்து விழுந்த ஓலை தான் இதெல்லாம் கிடந்த இந்த ஓலை. இப்போ நான் இந்த ஓலை இந்த பகுதியை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஓலை இதை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கேன். அதுக்கு இருந்த கருங்குழாவி ஒளிம்பு வந்து கிடைச்சது. இப்போ நாங்கள் இந்த பகுதியால் ஓடினான். அப்போ ஓடி இந்த பகுதியில் போய்க்க என்னுடைய மனைவி ஓடி வந்து என்னை காப்பாற்றினவ. இப்போ அந்த அடிப்படையில் இப்படியான இடங்கள்ல இருக்கிற காவோலிகள் இப்போ பாருங்கள், அந்த காவோலியில் பாருங்க தொங்கி இருக்குது. அந்த காவோலிகளை நீங்கள் எடுக்க அஞ்சு நிமிஷம் அதை அவதானிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு கருங்குழாவி இருக்கிறது தெரியும். அல்லது தூரம் இருந்து கல்லால் எறிகின்ற போதும் அதுக்குள்ளே இருந்தால் கருங்குழாவி இருந்தால் அது எழும்பி பறக்கும். அந்த அடிப்படையில் அதை உறுதிப்படுத்தி அதுக்கேற்ற முன்னேற்ற அதுக்கேற்ற பாதுகாப்புகளை நாங்கள் மேற்கொள்ள.